அப்புறம் எல்லாம் தலை தலைன்னு போன வருஷம் பொங்கல் அப்பெல்லாம் சூப்பராக இருந்தது வாழை மரம், நல்லா செழிப்பாக. அது வந்து வேற வந்து அடியில் வந்து எலியே ஏதோ நோண்டிட்டான். அதனால் வந்து ஒரே ஒரு குருத்து மட்டும் இருந்து துளிர் விட்டு இப்போ வந்திருக்குது. அப்படியே வந்து பாருங்க, இதுதான் நம்ம வீட்டு தோட்டம். வீட்டை சுற்றிலுமே வந்து நம்ம தென்னை மரம் தான் வச்சுருக்குறோம். இந்த அலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துட்டு, அப்புறம் இடையில வந்து பார்த்திங்கன்னா கொய்யா கன்று தான் வந்து நட்டு வச்சிருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது எங்கக்கா கொடுத்தாங்க?
இது வந்து பஞ்சாயத்தில் கொடுத்தாங்க. பிரசிடென்ட் பிரசிடென்ட்
பஞ்சாயத்தில் கொடுப்பாங்க. இது வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த கொய்யா கன்று தான். மாமி நட்டு வச்சாங்க, நல்லா துளிர் விட்டு வந்துட்டு பாருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கன்றும் அதே போல் தான் கொடுத்தாங்க. மாமி அங்கேயே ஊருக்கு போயிட்டாங்க. யாரையோ வாங்கி வச்சுருந்தாங்க நம்ம தெருவில். அந்த அக்கா வாங்கி வச்சிருந்து இதே மாதிரி உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா கொடுத்தாங்க. அப்புறம் மாமி வந்து நட்டு வச்சாங்க. அந்த அந்த கொய்யா கன்று வந்து நல்லா துளிர் விட்டு வந்துட்டு, இந்த கொய்யா கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பூ வச்சிருக்குது. பூ வச்சு பிஞ்சு வைக்க போகுதுங்க பாருங்க. இந்த கொய்யா கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காசு வாங்கி நட்டு வச்சது தான். இதெல்லாம் வந்து நல்லா காய் காய்ச்சிருந்தது. இந்த அலையும் பாருங்க, இந்த மரத்துல வந்து ஃபுல்லாவே காய் காய்ச்சிட்டு ஃபுல்லா செடியே வந்து கொய்யா காயா இருக்கு பாருங்க. தெரியுதா சகாசு?
ம்.
ம்
ம்.
இங்க பாருங்க, ஃபுல்லா கொய்யாக்காய் வந்து காய்ச்சிருக்குது. செடி ஃபுல்லாவே கொய்யாக்காவா இருக்கு பாருங்க. ஆனா வந்து சூப்பரா இருக்கும். இது எதுவும் பழுக்கலையா சகாசு?
இல்லை.
இன்னும் பழுக்கலை.
ம் காயா இருக்குது. இன்னும் இன்னும் பழுக்கலை, இனிமேல் தான் பழுக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாமி வந்து நம்ம கெழுவத்தூர்லேருந்து கிடாரங்காய் வந்து கொண்டு வந்தாங்க. இதேமாரி கற்சட்டியில் தான் வந்து கட் பண்ணி வேக வச்சு த காய வச்சுருக்குறாங்க. காய வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு வந்து இந்த ஈரப்பதமெல்லாம் போன பிறகு தான் தாளிப்பு ரெடி பண்ணுவாங்க. அதான் நார்த்தாங்க கிடாரங்கெல்லாம் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்புறம் எலும்புச்சம்பழமும் வந்து கெழுவத்தூரில் நிறையா இருக்குது. அங்கே அங்கேருந்து தான் மாமி கொண்டு வந்து ஊறுகாய் போட்டுருக்குறாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா கெழுவத்தூர்லேருந்து கிடாரங்காய் கொண்டு போனேன். அது வந்து பார்த்திங்கன்னா இதேமாதிரி அவிச்சு வச்சாலுமே வந்து சும்மாவே உப்பு போட்டு காய காய நான் சாப்பிட்ருவேன், தாளிக்கலாம் மாட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நெல்லி மரம் தான், சின்ன நெல்லி நல்லா வளர்ந்துட்டு. முருங்கை மரம் பாருங்க, சின்ன போத்தா வந்து நட்டு வச்சாங்க மாமி. மாமி வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். குட்டி போத்து இந்த இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு தான் வந்து போத்தே இருந்தது. இந்த பட்டு போயிருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்போ வந்து நல்லா துளிர் விட்டு வளர்ந்து முருங்கை மரமாகவே ஆயிட்டு. அப்படியே அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாவக்கன்று. அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நாவ மரம் தான் இருக்குது, ஃபுல்லாக வந்து தென்னங்கன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈச்ச மரம், அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா புளிய மரம், அப்புறம் முருங்கை மரம். அது அந்த வேலியை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தென்னங்க இது பூங்கன்று தென்னை மரம் தான் இருக்குது. அந்த சைடு முருங்கை மரம், இந்த சைடு வந்து முருங்கை மரம், இதோ அங்கேயும் ஒரு முருங்கை மரம். இங்கே பாருங்க, இதுவும் குட்டி கண்ணா வந்து நட்டு வச்சாங்க. நல்லா துளிர் விட்டு எங்கே பார்த்தாலும் பரவாயில்ல வந்து இருக்கு பாருங்க. ஏன்னா தண்ணி ச செழிப்பாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா இதுவும் வந்து செழிப்பாக இருக்கும் கண்ணும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து சின்னதாக வந்து டிசம்பர் கன்று தான் வந்து நட்டு வச்சோம். மழை டயத்தில் நல்லா வந்து துளிர் விட்டு வந்துட்டு பாருங்க. இது வந்து ராமர் பூன்னு சொல்லுவோம்.
ஒயிட்டாக இருந்தால் அதில் வந்து நீல கலரில் கோடு கோடாக இருக்கும். இந்த முட்டு வச்சிருக்கு பாருங்க. இந்த பூத்தாச்சுடி, பூத்துட்டுக்குதா பூ.
ஏ
இங்கே பாருங்க டிசம்பர் பூ, ராமர் கலர் பூ, ராமர் பூன்னு சொல்லுவோம் டிசம்பர்லேயே. இந்த பூ தான் வந்து பூத்துருக்குது நம்ம வீட்டில்.
ம்
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மயில் செம்பருத்தி வந்து பூத்துருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கருவேப்பிலை செடியெல்லாம் வந்து காய் வச்சுருக்கு. இனிமேலுக்கு வந்து கொட்டி கீழே எங்கே பார்த்தாலுமே வந்து நல்லா வளரும். அப்படியே வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் நம்ம வீட்டு கொல்லையை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த தென்னை மரமும் நல்லா வளர்ந்துட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா கன்று எங்கே பார்த்தாலும் வந்து நல்லா கிளை வெடிச்சு துளிர் விட்டு வந்துருக்குது. அந்த இருக்கு பாருங்க புளிய மரம், முருங்கை மரம், அது என்ன மருதாணி, அங்கேயும் எல்லாமே ஃபுல்லாக மரமாக தான் இருக்குது. வீட்டுக்கு வந்து வீட்டை சுற்றியுமே அந்த உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து பேக் சைடு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா குளம், குளத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். இன்றைக்கே வந்து பிரச்சனை இல்லாத இடம் நம்ம வீடு. இந்த இருக்கு பாருங்க குளம் தான்.
மீன் இருக்குமா?
மீன் நிறையா இருக்குடி. இதோ பாருங்க வாத்து தானே அது.
ஆஹா, அது பறக்கும்.
ஆ ம் நீர் குத்தி பறவை, மீன் குத்தி பறவையா நீர் நீரில் ப பறக்கிற பறவையான்னு தெரியல, நீர் பறவை.
நீர் வாழும் பறவை.
ம் நீர் வாழும் பறவை. நல்லா வந்து அல்லி போல வந்து நல்லா முட்டு வச்சிருக்கு பாருங்க. காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா மலர்ந்ததுன்னா நல்லா வந்து ஒயிட்டும் பிங்கும் கலந்த மாதிரி ஒரு ம அல்லிப்பூவு. அப்புறம் வந்து நல்லா ரோஸ் கலரில் பூக்கும். அது ஒரு அல்லிப்பூ. கால் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பூத்துருக்கும். எல்லாம் இப்போ முட்டைலாம் வந்து மலர்ந்து ஓஞ்சிட்டு இந்த எல்லாம் முட்டு முட்டாக தெரியுது பாருங்க வயலுக்குள்ளே. சரி குளத்துக்குள்ளே குளத்துக்குள்ளே இங்கே தாங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருக்கிறப்ப வந்து நான் குளத்துல தான் வந்து அதிகமாக டப்புன்னு சின்ன பிள்ளைய வச்சுக்கிறனால புள்ள தூங்குறப்ப முடியாது வந்து குளிக்க வருவேன். குளிக்க குளிச்சப்பனா வந்து பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து ஆற்று தண்ணி குளத்து தண்ணியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேரை வந்து வாஷ் பண்ணோம்னா நல்லா சைனிங்காக லென்த்தாக இருக்கும், முடியும் நல்லா வளரும். எல்லாமே போயிட்டு அங்கே கொட்டி போயிட்டு எனக்கு அதனால் முடியை காமிக்க மாட்டேன்.
இங்கே தான் இது.
குளத்து தண்ணிக்கு ஆற்று தண்ணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடி சூப்பராக வளரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கனே வந்து இந்த தாலி கொடி நம்ம முடிக்கு தேவையான முடிக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளத்து ஓரத்துலேயே இருக்கும். இந்த தாலி கொடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதே போல் செடியை வந்து இந்த இலையெல்லாம் பறித்து கல்லில் வச்சு நல்லா உரசி இது நம்மளா ஷாம்பு மாரி கொல கொலன்னு வரும். இது வந்து ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணி குளித்தோம்னா முடி வந்து சைனிங்காக இருக்கும், நல்லா மினுமினுப்பாக இருக்கும். ஏன்னா போன வருஷம் பொங்கலப்பெல்லாம் இந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெவந்தி பூத்து சூப்பராக நல்லா இயற்கையாக மஞ்சள் மஞ்சேர்னு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் விதை எடுக்காமல் அதை விட்டுட்டோம். அதனால் வந்து ஒரே ஒரு செடி மட்டும் இந்த ஓந்த மூலையில் கன்று வளர்ந்துருக்குது. இந்த இவ்வளோதாங்க நம்ம வீட்டு கொல்லையெல்லாம் வந்து சுற்றி இப்போ காமிச்சாச்சு. வாங்க அப்படியே போகலாம். ஊறுகாய் மட்டும் யாரும் சாப்பிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா எச்சில் ஊறும். மாங்காவாக இருந்தாலும் சரி, எலுமிச்சை பழமாக இருந்தாலும் சரி, கிடாரங்காய் இருந்தாலும் சரி, எனக்கு வந்து ஊறுகாய் விட இதே போல் பச்சையாக வந்து காய வைக்கிறப்ப தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கண்ணெல்லாம் வந்து நட்டு வச்சோம் நம்ம கிராமத்து வீட்டில், வீட்டை சுற்றிலுமே. இப்போ வந்து முன்ன எப்படி சின்ன கண்ணாக இருந்தது, இப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது அப்படிங்கிறது வந்து காமிச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மாமி தான் வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பொருளை வந்து பராமரிக்க மாட்டோம்னா அது அவ்வளோதான், வீணாக போயிடும். மாமி வந்து நல்லா அதை பில்லுகளெல்லாம் வந்து செதுக்கி நல்லா கொத்தி விட்டு தண்ணியெல்லாம் வச்ச பிறகு தான் இவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்க்குற செடியை வந்து நம்ம பராமரித்தா மட்டும்தான் வந்து பலன் பெற முடியும். இப்போ இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாமி வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இளநீர் இருக்குது, டீயும் சாப்பிட போகிறோம், இளநீயும் வெட்டி சாப்பிட போகிறோம். பசங்களும் வந்து ரொம்ப நாளாச்சு இளநீலாம் சாப்பிட்டு. Okay, bye.